அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா விடுதலை பெற்று மீண்டும் தமிழக முதல்வராக அரியணை ஏறிட வேண்டி nellai மண்டலத்திற்குட்பட்ட 50வது வார்டு அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் கோவிலில் 50வது வார்டு சார்பில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் 50வது வார்டு வட்ட செயலாளர் கோவிந்தன், காந்திநகர் சுப்பிரமணியன், அவைத்தலைவர் சங்கிலி முருகன், பேரவை செயலாளர் ஆனைக்குட்டி, பேரவை இணைச் செயலாளர் குப்புசாமி, முருகன், ரவீந்திரன், செல்லத்துரை, பிச்சையா, ராஜ், முருகன், வேல்முருகன், சங்கர், மாரியப்பன், முப்பிடாதி, கணேசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சிவசங்கநாத சுவாமி பூஜாஞ்ச அஷ்யாகம் கரிஷ்யே. ஐயா தொட்டுவாங்க ஐயா.
நீ அவைத்தலை தொட்டாச்சா? விட்டுட்டா சாமி சொல்ல.
சுவாமியே நமः.
ஐயா.
போதும் போதும் மச்சிரம். சரி.
மக்களின் முதல்வர் அம்மா அவர்கள் பிறந்த நட்சத்திரமான மாசி மகத்தை முன்னிட்டு இன்று எங்களது 50வது வார்டு வட்டக்கழக நிர்வாகிகளும் கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி அவர்களும் இணைந்து காந்தி நகர் பகுதியில் கோயிலில் ஒரு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பிரார்த்தனை வழியாக அம்மா வழக்கிலிருந்து விடுபடவும் தமிழகத்தில் மீண்டும் முதல்வராக அமையவும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.